வணக்கம். அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இன்று தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கினர். உடன் மாவட்ட கல்வி அலுவலர் இடைநிலை திருமதி சு. ஜெயா அவர்கள், திருமானூர் ஒன்றிய பெருந்தலைவர் திருமதி சுமதி அசோக சக்கரவர்த்தி அவர்கள், அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் அரசு மேல்நிலைப்பள்ளி திருமானூர் ஆண்கள் 62, பெண்கள் 47, கீழக்கொளத்தூர் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆண்கள் 34, பெண்கள் 34, திருமழபாடி அரசு மேல்நிலைப்பள்ளி ஆண்கள் 24, பெண்கள் 16, ஏலாக்குறிச்சி அரசு மேல்நிலைப்பள்ளி ஆண்கள் 70, பெண்கள் 101, கோவிலூர் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆண்கள் 21, பெண்கள் 28, காமரசவல்லி அரசு மேல்நிலைப்பள்ளி ஆண்கள் 18, பெண்கள் 23, குருவாடி அரசு மேல்நிலைப்பள்ளி ஆண்கள் 38, பெண்கள் 38, பொட்டக்கொல்லை அரசு மேல்நிலைப்பள்ளி ஆண்கள் 48, பெண்கள் 32, கீழவெள்ளி அரசு மேல்நிலைப்பள்ளி ஆண்கள் 30, பெண்கள் 22, நடுவலூர் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆண்கள் 185, பெண்கள் 116 மாணவர்களுக்கு 530 மிதிவண்டிகளும் மாணவிகளுக்கு 457 மிதிவண்டிகளும் வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.